வணக்கம் நேயர்களே. ஒரு கவிஞர் பாயாசம் குடித்தவுடன் வந்த சிந்தனையில் உருவான பாடல் என்ன பாடல் பார்ப்போம். சுவாரஸ்யமான தகவல் இது. பொதுவாகவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பாடல் எழுதுவது என்பது மிகவும் கடினமான காரியம். ஏனென்றால் அவரை முதலமைச்சராக்கியதே இந்த பாடல் வரிகள் தான். நான் ஆணையிட்டாலில் இருந்து, உலகம் பிறந்தது எனக்காக இருந்து, புதிய பூமி புதிய வானத்திலிருந்து எல்லாமுமே அவரை அரசியலில் ஒரு பெரிய புள்ளியாக வைப்பதற்கு உதவியது. ஆனால் படகோட்டி திரைப்படத்தில் வருகின்ற ஒரு பாடல் கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான், டி.எம். சௌந்தரராஜனின் கம்பீரமான குரலில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ஒரு மற்றொரு காவிய பாடல் அது. அந்த பாடல் உருவான விதம் என்ன மாதிரி என்று பார்ப்போம். சத்யா ஸ்டூடியோவில் வேலைகள் நடந்து கொண்டிருந்தது, ரெக்கார்டிங் வேலைகள் எல்லாம். அப்போ கவிஞர் வாலி பாடல் எழுதுவதற்காக அமர்ந்திருக்கின்றார். நீண்ட நேரம் ஆகிறது, பாடல் வரிகள் இன்னும் வாலியால் எழுதப்படவில்லை. ஸ்டூடியோவை கதவை திறந்து எம்.ஜி.ஆர் உள்ளே வருகிறாராம். வந்து கேட்டாராம், என்னப்பா வாலி பாட்டு முடிஞ்சுதா? இல்லையா என்ன, இன்னும் பாட்டு முடியல, தொடங்கவே இல்லை, வரிகள் ஒன்றும் சிக்குதில்லை, சிந்திச்சு கொண்டிருக்கிறேன். என்ன வாலி இப்படி ஏன் லேட் ஆகுது? இப்படி லேட் ஆகாதே, சரி நல்லா மூளையை கசக்கி எழுது பார்ப்போம் எடுத்து வெளியில் போய் கொஞ்சம் பாயாசத்தை கொண்டு வந்தாராம். அப்போ பாயாசத்தை கொண்டு வந்து கவிஞர் வாலிக்கு கொடுத்தாராம் எம்.ஜி.ஆர். இந்தாப்பா இதை குடி, முதல் மனசில் மிருக்கமாக இருக்கும், அதை இனிப்பா குடி அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். கொடுத்துட்டு வாலியும் அதை குடிச்சிட்டார். குடித்த உடனே அங்கிருந்த தொழிலாளர்களுக்கும் அது பரிமாறப்பட்டது, அவர்களும் குடித்தார்கள். அப்பொழுது சில வேறு ஊழியர்கள் உள்ளே வந்து, சார் பாயாசம் குடிக்கிறீங்களான்னு வாலி, இல்லையப்பா இப்போ எல்லாருக்கும் தந்தாச்சு, நாங்கள் குடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்போ ஊழியர்களும் மாறி மாறி கதைச்சார்களாம் இந்த பாயாச கதை. அந்த பாயாசம் எம்.ஜி.ஆர் வாலிக்கு கொடுத்தவுடன் அதை சம்பந்தமாக அங்கிருந்த ஊழியர்கள் கதைத்த கதையை வைத்து கொண்டுதான் எழுதத் தொடங்கினாராம் வாலி. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்கெல்லாம் கொடுத்தான். மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா, உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. இந்த அருமையான வரிகளை கொண்டும் இந்த பாடல் படகோட்டி திரைப்படத்தில் சவுந்தரராஜன் பாடியது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்காக. இந்த பாடல் உருவான விதம் இவ்வாறு தான் என்பதை சுவாரஸ்யமாக தேடி பார்த்தோம். அந்த தகவலை நாங்கள் உங்களுக்கு பரிமாறி இருக்கிறோம். ஏனென்றால் எம்.ஜி.ஆர் ரசிகர்கள் இருப்பீர்கள், இந்த தகவல் உங்களுக்கு ஒரு புதியதான தகவலாக இருக்கும். இந்த பாடல் இப்பொழுது இசை நிகழ்ச்சிகள் பல இடங்களில் அதிகமாக இசைக்கப்படுகின்ற பாடல். எனவே இந்த பாடலை கேட்கின்ற பொழுது அது உருவான விதம் உங்கள் மனதில் தோன்ற வேண்டும் என்பதற்காக பரிமாறி இருக்கின்றோம் ஒரு தகவலாக சினிமா டிப்ஸ். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே, வணக்கம்.